குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ த்வமேவ பந்துஷ்ச சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவ. மேடையில் அமர்ந்துள்ள எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த சகோதரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாச்சஸ்பதி மிஸ்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் இதே ஒரு ஃபீல்டில் இருக்கிறதுனால கேள்விப்பட்டிருப்பீங்க. மீண்டும் ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வாச்சஸ்பதி மிஸ்ரா என்னும் ஒரு மகான் 9வது நூற்றாண்டிலே இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை, பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதணும், விளக்குரை எழுதணும்னு சொல்லிட்டு. அப்போது எழுத ஆரம்பிக்கிறாரு, அந்த வியாக்கியானத்தை எழுதுறாரு. அதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அதனால் நாட்கள் போயிட்டே இருக்கு, வாரங்கள் கடந்தன, மாதங்கள் கடந்தன, வருஷங்களும் கடந்தன. போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, எழுதிட்டே இருக்காரு. எந்த பற்றியும் சிந்தனை இல்லை அவருக்கு, எழுதுறத மட்டும்தான் யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி எத்தனை வருஷங்கள் கடந்தது தெரியல, கிட்டத்தட்ட 30-40 வருஷங்களே ஆயிருக்கலாம். ஆன பிறகு ஒரு நாள் கடைசி கட்டம் அது, அதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ப்ரூஃப் பார்த்துட்டு எங்கெங்கே கரெக்ஷன் பண்ணணுமோ பண்ணிகிட்டே இருக்காங்க. சூரியன் இறங்கிட்டான், கொஞ்சம் வெளிச்சம் குறையுது, கண்ணுக்கு சரியாக தெரியல. அப்படியே உத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ஒரு உருவம் வருது. விளக்கை கொஞ்சம் திரிச்சு பெருசு பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு போகுது. கண்ணெத்தி பார்க்குறாங்க, தூக்கி பார்க்குறாங்க, ஒரு அம்மா, ஒரு வயதான அம்மா அப்படி போகுது. இவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு, இந்த நேரத்தில் இந்த அம்மா இங்கே என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு, அம்மா யார் நீங்கள், இந்நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, நீங்கள் உங்கள் வேலை பாருங்க அப்படின்னு. வயசாயிருச்சு, மறந்துட்டேன், எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறதுக்கு மறந்துட்டேன், நீங்கள் உங்கள் வேலை பாருங்க. இல்லை இல்லை, நீங்கள் யார் அந்த கேட்ட உடனே, நான் உங்களுடைய மனைவி. மனைவியா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம், ஒரு 30-35 வருஷம் ஆயிருக்கும் கல்யாணம் ஆகி. என்னது, எனக்கு 30 வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருச்சா? அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள் இங்கே?
நான் உங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருந்தேன், உங்களுடைய சமையல், சாப்பாடு, உங்களுடைய துணிமணி அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா, இத்தனை நாள் நீ இந்த செலவெல்லாம் எப்படியம்மா சம்பாதிச்ச? நான் பூநூல் தெரிச்சிட்டு பூ மாலை கட்டி பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு அதில் வந்தக்கூடிய வரவாய் வச்சு நான் இந்த குடும்பத்தை நடத்தினேன். உன் கை காமி, கை பார்க்குறாரு. ஆமாம், இந்த கை நான் பார்த்துருக்கிறேன், சாப்பாடு பரிமாறும்போது இந்த கை நான் பார்த்துருக்கிறேன். அப்பா, நீ இவ்வளோ நாள் இப்படியே அமைதியாக நீ உன் வேலை பார்த்தையே, இந்த மாதிரி ஒரு பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதக்கூடியது ஒரு வாசஸ்பதி மிஸ்ரா வரலாம், எழுத முடியும். ஆனால் உன்ன மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது கஷ்டம். உங்கள் பேர் என்ன கேட்குறாங்க. உங்கள் பேர் என்ன? பேரே மறந்து போச்சு அவருக்கு. அந்த அம்மா சொல்லுது, பாமதி, என்னுடைய பேர் பாமதி அப்படி சொல்லிட்டு, பாமதி உன்ன மாதிரி ஆள் கிடைக்காது, என்னுடைய பிரம்மசூத்திர வியாக்கியானுக்கு நான் பாமதின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு பிறகு ஒன்று சொல்கிறாங்க, அது அதை விட முக்கியமானது. அம்மா, என்னை மன்னிச்சிரு, நான் இந்த வியாக்கியானம் எழுதின பிறகு நான் சன்னியாசி ஆகணும்னு முடிவு சங்கல்பம் பண்ணியிருக்கிறேன். இனிமேலையும் நான் உன்னோட குடும்பத்திலே இருக்க முடியாது. அது உங்கள் இஷ்டம், அது உங்கள் விருப்பம். எனக்கு இந்த ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு, நான் உங்களுக்கு இந்த பிரம்மசூத்திரத்தை எழுதுறதுக்கு உங்களோட துணையாக இருக்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணும்போதே உங்களுடைய கண்கள் ஏதோ சிந்திச்சுட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். அப்பவுமே நினச்சேன், உங்களுடைய இந்த காரியத்துக்கு நான் துணையாக இருக்கணும்னு நினச்சேன். அவ்வளோதான், என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. கிடைப்பாங்களா இந்த மாதிரி? இந்த காலத்தில் நீங்கள் யாராவது இப்படி பார்க்க முடியுமா? ஒரு நாளல்ல, ரெண்டு நாளல்ல, வருஷக்கணக்கா, 30-40 வருஷங்களுக்கு கணக்கா நீ என்னை பார்த்தையா, பேசினையா, சிரிச்சையா, சினிமா கூட்டிட்டு போனையா, சேலை வாங்கி கொடுத்தையா, ஏதாவது பாடினையான்னு கேட்காமலே இத்தனை நாள் இருக்க அந்த பாமதி இருக்க போய் தான் நமக்கு இன்னைக்கு பாமதி என்னும் புஸ்தகம் கிடைச்சிருக்கு. அருமையான புஸ்தகம். இந்த மாதிரி பெண்களால் எழுதவும் முடியும், எழுத்துக்கு துணையாக இருக்கவும் முடியும். இப்படி ஒரு பொறுமை இருக்க போய் தான் இந்த பாரத நாடு இன்னைக்கு ஜீவந்தமாக இருக்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம், நம்ம எல்லாருமே காரணம். இது நமக்கு பெருமையாக இருக்கணும். அம்பாத அந்த காலம், இந்த காலம், இந்த போன வருஷம் அல்லது இந்த வருஷம் சந்திராயணம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் பெண்களை தான். போன தடவை ஏன் சக்ஸஸ் ஆகலை? பெண்களை அவ்வளோ பேர் இல்லை, அதனால தான் சக்ஸஸ் ஆகலை. இந்த தடவை அவங்க இருக்க போய் தான் சந்திரன் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போய் இறங்கிருச்சு.
25%க்கு மேலே பெண்களை இதில் இருந்திருக்காங்க. 100க்கு மேலே பெண் இன்ஜினியர்ஸு, சயின்டிஸ்ட்டு இதில் பங்கேற்காங்க. இவங்க எல்லாம் எப்படி வேலை பார்த்தாங்க? சுவாமி விவேகானந்தர்கிட்ட யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, சுவாமிஜி சுதந்திரம் எப்படி சுவாமிஜி கிடைக்கும், என்ன பண்ணலாம் அப்படி கேட்கும்போது சுவாமிஜி சொன்னாங்க, ஒரு 500 ஆண்கள் இடைவிடாம ஒரு 50 ஆண்டுகள் முயற்சி பண்ணால் சுதந்திரம் கிடைத்து விடும். என்னது 50 ஆண்டுகளா, 500 ஆண்களா? வேற வழி இல்லையா? இருக்கு, இன்னொரு வழியும் இருக்கு. 100 பெண்கள் 5 ஆண்டுகள் இடைவிடாம வேலை பார்த்தா சுதந்திரத்தை வாங்க முடியும். எவ்வளோ அற்புதம்! சும்மா சொன்னாங்களா சாமிஜி? சும்மா ஊக்குவிக்கிறதுக்கு, உற்சாகப்படுத்துறதுக்கு, பெண்களை அப்படியே தூக்கி விடுறதுக்கு சொன்னாங்களா? நோ. அவருடைய வாக்கு வேத வாக்கு, அவர் பொய் சொல்ல மாட்டார். அந்த சக்தி நம்மக்கிட்ட இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, ஆண்களா 10 மணி நேரத்தில் பண்ணக்கூடிய வேலையை பெண்களால் 1 மணி நேரத்தில் பண்ண முடியுமா இல்லையா? ஆமாவா இல்லையா? எத்தனை விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க. பிள்ளைங்களை பார்த்து, மாமா மாமியார் பார்த்து, கணவனை பார்த்து, சமையலை பார்த்து, வர வேண்டிய பொருள்கள் என்ன, கொடுத்த பணம் என்ன, எது வந்துருச்சு எது போச்சு, எத்தனை விஷயங்களை பெண்கள் சம்பாதிக்கிறாங்க. நம்மால் நிறைய காரியங்களை பண்ண முடியும். அதுக்காக நம்முடைய சக்தி நமக்கே தெரியாமல் இருக்கிறதுனால இந்த ஒரு காரியத்தை, இந்த ஒரு ப்ரோக்ராமை நம்ம பண்ணியிருக்காங்க. ஸோ சில காரியங்களை பெண்களால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் என்பதை நம்ம சிந்திக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு குழுமி இருக்கிறோம். ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம இந்த நாட்டுடைய பொறுப்பு நமக்கும் இருக்குது, வெறும் ஆண்களுடைய பொறுப்பு கிடையாது. இது யாரோ செய்வாங்க என்பது கிடையாது. சுவாமி விவேகானந்தர் பிறக்கணும், ஜான்சி ராணி பிறக்கணும், ஆனால் எங்கள் வீட்டில் வேண்டாம், எங்கள் வீட்டில் வேண்டாம், பக்கத்து வீட்டில் பிறக்கட்டும். ஏன்னா அந்த கஷ்டம் நமக்கு எதுக்கு? ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிறதானே சொல்லிக்கலாம் இல்லையா? நான் ஜான்சி ராணி வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா? சுவாமிஜி வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு நான் அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா? ஆனால் நம்ம வீட்டில் பிறந்தா புவனேஸ்வரி மாதா ஆகணுமே, எவ்வளோ கஷ்டம். புவனேஸ்வரி மாதா கிட்ட சுவாமி விவேகானந்தர் கேட்குறாங்க, ராமகிருஷ்ணர் என்னை நாட்டுக்கு அர்ப்பணம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்ன உலகத்துக்கே நான் வழிகாட்டணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் வீட்டு சூழ்நிலையோ இப்படி இருக்கு, அம்மா நான் என்ன செய்ய? கேட்டால் புவனேஸ்வரி மாதா என்ன சொன்னாங்க தெரியுமா? மகனே, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய், ஏதோ நல்ல காரியம் நீ பண்ணணும்னு நினச்சா நீ அதை செய், அப்போ குடும்பம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன். இப்படி இருக்கீங்களா? இப்படி இருப்பீங்களா பெண்களே? இப்படி இருந்தா நாடு உயரும், நாடு உத்தாரமாகும். அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை, அந்த வேதனையை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். விஸ்வநாத தத்தர் ஒரு ஜமீன்தார் மாதிரி, ஒரு இளவரசனை மாதிரி அந்த குழந்தைய வளர்த்தாங்க. விஸ்வநாதர் தத்தர் இறந்து போன உடனே ஒரு நேர சாப்பாடுக்கும் கஷ்டப்பட்டிருக்கு அந்த குடும்பம். ஆனால் புவனேஸ்வரி மாதா சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேடா, நீ போ, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. அந்த மாதிரி ஒரு பெண்மணி இருந்தால் ஒவ்வொரு வீட்டிலையும் சுவாமி விவேகானந்தர் பிறப்பாங்க. அதனால் நீங்கள் நம்ம எல்லாம் பண்ண வேண்டிய காரியம் என்ன? நாடு என்பது வெறும் ஒரு சும்மா ஒரு ஏரியா கிடையாது, ஒரு பூமி மட்டும் கிடையாது. அதில் ஒரு கலாச்சாரம் இருக்கணும், அதில் ஆன்மீகம் இருக்கணும். பாரத நாடுடைய ஆத்மா இருக்கிறது ஆன்மீகத்தில். ஆன்மீகம் இறந்து போச்சு, ஆன்மீகம் இல்லை அப்படின்னு சொன்னால் பாரதம் இல்லை, பாரதம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பூமி இல்லை. இதுதான் உண்மை. பாரதம் உலகத்துக்கே தாய் நாடு, அது தாய் நாடு. நமக்கெல்லாம் அம்மா வீடு என்பது எவ்வளோ முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும். பாரதம் உலகத்துக்கே அம்மா வீடு. யாருக்காவது வேதனை அப்படி இருந்ததுன்னா அம்மா ஞாபகம் வரும் இல்லையா? எல்லாருக்கும் அம்மா ஞாபகம் வரும் இல்லையா? அம்மா ஞாபகம் வர மாதிரி வர்றாங்க, மக்கள் எல்லாம் வர்றாங்க. பணத்தை தேடி வெளியே நாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் நிம்மதியை தேடி, ஒரு சுகத்தை தேடி அல்லது ஒரு சாந்தியை தேடி வரக்கூடிய ஒரே ஒரு நாடு பாரதம். பாரதம் இல்லைன்னு சொன்னால் அமைதி இல்லை, இந்த உலகத்துக்கு சாந்தி இல்லை. அதனால் அழிய விடாதீங்க, அழிய விடாதீங்க. அது அழியாமல் இருக்கணும்னு நம்ம எல்லாருமே ஜாகிரதராக இருக்கணும். நம்ம அதனால் ஆன்மீகத்தை காப்பாற்றக்கூடியது நம்முடைய கடமை. நம்மால் தான் அந்த ஆன்மீகத்தை காப்பாற்ற முடியும். எத்தனை பேர் நீங்கள் பகவத்கீதை படிக்கிறீங்க அல்லது படிச்சிருக்கீங்க? கை தூக்க முடியுமா? வாவ், நான் இங்கே தான் இத்தனை பேர் கை தூக்கிறத பார்க்க முடியும். சம்ஸ்கிருத பாரதியில் உள்ளவங்க தான் நிறைய பேர் கை தூக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. பெருமையான விஷயம். சரி, சம்ஸ்கிருத பாரதி இங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கிருந்த கைத்தட்டல் அதிகமாக வருது. ஸோ மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை நம்ம எல்லாம் படிக்க வேண்டியது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் படிக்கணும். ஏன்னா ஆன்மீகம் இருக்கிறது அதில் தான். அதை படித்தா தான் நம்ம நிறைய பேருக்கு இது சொல்ல முடியும். ஆன்மீகம் என்ன? சாமி கும்பிடுறது மட்டும் ஆன்மீகம் அல்ல, விளக்கேற்றுறது மட்டும் ஆன்மீகம் அல்ல. அதை விட ரொம்ப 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 உயர்ந்தது ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது ஆன்மாக்கு சம்பந்தமானது. அதனால் அந்த ஆன்மீகத்தை நம்ம நல்ல உள்ள ஊறணும்னு சொன்னால் நம்ம புஸ்தகங்களை படிக்கணும், நம்ம மற்றவங்களுக்கு அதை சொல்லணும். What can I do for the country? நான் இந்த நாட்டுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? தூக்கம் வரக்கூடாது நமக்கு. ஏன்னா நாடு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கு. என்ன செய்யலாம் இந்த நாட்டுக்கு, என்னென்ன செய்யலாம் யோசிச்சு பாருங்க.
நமக்கு வீட்டிலேருந்து வெளியே வர முடியலையே, பரவாயில்லை, வீட்டிலேயே இருந்து பண்ணலாம். ஒரு அபிமன்யுக்கு ஜன்மம் கொடுங்க, ஒரு சிவாஜிக்கு ஜன்மம் கொடுங்க. ஒரு சிவாஜி பிறக்கணும்னு சொன்னால் ஒரு ஜீஜாபாய் வேணும். அந்த ஜீஜாபாய் எப்படி இருந்தாங்க? அவங்களுக்கெல்லாம் அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது ஜீஜாபாய்க்கு என்னென்ன ஆசை வந்துருச்சு தெரியுமா? புளியங்காய் சாப்பிடலாம், மாங்காய் சாப்பிடலாம், இந்த பிரியாணி சாப்பிடலாம், அப்படியெல்லாம் ஆசை வரல அவருக்கு. அந்த வாள் பிடிச்சிட்டு போர் புரியணும்னு ஆசை வருமா? பெரிய பெரிய மலையெல்லாம் ஏறணும்னு ஆசை வருமா? அப்படியே வீரமாக கர்ஜனை பண்ணணும்னு ஆசை வருமா? சிவாஜியோடைய அம்மா அந்த ஜீஜாபாய்க்கு அப்படி ஆசை வந்ததுனால சிவாஜி பிறந்தாங்க. இல்லைன்னா நம்ம மாதிரி இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு போனால் வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டானா, போருக்கா போனா பையனை, போருக்கா போயிருக்கிறான், ஸ்கூலுக்கு தான் போயிருக்கிறான், வந்துட்டானா வந்துடல, என்ன ஆச்சு என்ன ஆச்சு? 20 வயசு ஆனாலும் பிள்ளைய நம்ம பால் குடிச்சையா முகம் தொடச்சையா இப்படியெல்லாம் வளர்த்தா சிவாஜி ஆக முடியுமா? ஒவ்வொரு தடவையும் சிவாஜியோடைய அம்மா ஜீஜாபாயி தன்னுடைய மகனை யுத்தத்துக்கு அனுப்பும்போது எப்படி அனுப்புகிறாங்க? நமக்கு எக்ஸாமுக்கு கூட அப்படி அந்த தைரியத்தோடு அனுப்ப மாட்டோம். நம்ம யுத்தத்துக்கு அனுப்புகிறாங்க, திரும்ப வருவானோ இல்லையோ தெரியாது. அந்த மாதிரி ஒரு சிவாஜியை உருவாக்கினாங்க அந்த ஜீஜாபாய். அப்படி ஒரு சிவாஜிக்கு ஜென்ம கொடுங்க, அந்த அபிமன்யுக்கு ஜென்ம கொடுங்க, ஒரு விவேகானந்தருக்கு ஜென்ம கொடுங்க. சரி, நம்ம பிள்ளைங்களெல்லாம் பெருசாயிட்டாங்க, பேரனு பேத்தியாவது அப்படி வரட்டுமே, அப்படி வந்தாலும் பிரயோஜனம் தானே. சரி, நமக்கு அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் பக்கத்து வீட்டிலேயாவது வளர வையுங்க. அந்த பிள்ளைய கூப்பிட்டு கதை சொல்லுங்க, நல்ல கதைகளை சொல்லுங்க, உயர்ந்த மனிதர்களுடைய கதைகளை சொல்லுங்க. நீங்கள் கேளுங்க, யாரெல்லாம் மகான் ஆயிருக்காங்களோ அவங்களுடைய அம்மா எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேளுங்க. எல்லாரும் சொல்கிறது, என் அம்மா நான் சின்னவனாக இருக்கும்போது எனக்கு ராமாயண மகாபாரத கதைகளை சொல்லி வளர்த்தாங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? எத்தனை பேர் சொல்கிறீங்க நீங்கள்? ராமாயண மகாபாரத கதைகள் பாருங்கள், 1 2 3 4, இது பாரு, மொத்தம் 50 பேர் தான், மொத்தம் 50-60 பேர் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே கதை சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து உட்காந்து டிவி பார்க்கக்கூடாது, எல்லாரும் கதை சொல்லணும். நீங்கள் டிவி பார்க்குறது அதில் மகாபாரதம் வரும், ராமாயணம் வரும், நோ, அது கேட்குறது அது பார்க்குறது அது வேற விஷயம். குழந்தை தூங்கும்போது, குழந்தை தூக்கத்துக்கு போகும்போது அந்த நேரத்தில் அப்படியே கண்ணு அப்படியே சொருகிட்டு வரும் இல்லையா, அப்போ சொல்லணும் கதை. ராமன் என்ன பண்ணா, சிவாஜி என்ன பண்ணா, கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க என்பது அப்போ சொல்லணும். அது ஊரு மனசில் அப்போ அந்த மாதிரி ஒரு மகான்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதனால் நல்ல கதைகளை படியுங்க, நல்ல கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. நல்ல விஷயங்களை, கலாச்சாரத்தை வளர்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், செஞ்சிட்டே இருக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லிகிட்டே இருக்கணும். அம்மா பாம்பே ஞான அம்மா சொன்னாங்க, இந்த ட்ரெஸ் உடைகளை எல்லாம் நம்ம சரியாக போடலைன்னு சொன்னால் அது நமக்கு தான் ஆபத்தாக முடியும், நம்ம பெண் குலத்துக்கு தான் ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வேண்டாப்பா, இந்த மாதிரி ட்ரெஸ் வேண்டாம் அப்படி சொல்லணும், சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லுவோம். அம்மா சொன்னாங்க, ஆண்களும் சேலை கட்டினா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடுவோமா? இல்லை இல்லையா? அப்போ பெண்களை ஏன் பேண்ட்டு போடணும்? இந்த பக்கம் அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது எதுக்கு? அந்த மாதிரி ஒரு சிஸ்டமை உருவாக்கக்கூடாது. மாமி வருவாங்க, அக்கா வருவாங்க, சுரேகா அக்கா வருவாங்க, ஞான அம்மா வருவாங்க, வேற யாரும் இந்த வித்யா அம்மா வருவாங்கன்னு சொன்னால், ஏ அவங்க வருவாங்கப்பா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடாத ஏன்னா வீட்டில் சொல்லணும். உங்கள் சொந்தக்காரருக்கெல்லாம் ஏன்பா இப்படி கவலையே படாதீங்க, கூச்சமே படாதீங்க, சங்கோச்சமே படாதீங்க, கேட்டுருங்க. ஏம்மா பாப்பாக்கு இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கிற, கை இல்லாமல் ட்ரெஸ் போட்டிருக்கிற, முதுகு எல்லாம் தெரியுது, ஏம்மா இந்த ட்ரெஸ் போட்டிருக்கிற, பாப்பா இந்த ட்ரெஸ்ஸை போடாதேம்மா, இந்த போடாதே அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நமக்கு எதுக்கு, நமக்கு எதுக்கு சொல்லாதீங்க. சொந்தக்காரங்களுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் போவீங்க இல்லையா, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போங்க. போயிட்டு இந்த மாதிரி பெண்களை பார்த்து சொல்லிடுங்க, உங்களை பார்த்து தப்பிச்சுட்டு ஓடணும் அவங்க. இந்த அக்கா வந்தாங்கன்னா என்னை கேட்பாங்க, 4 பேர் முன்னாடி வச்சியே கேட்பாங்க, அசையமாக இருக்கும், நான் எப்போ வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிடணும். அந்த மாதிரி நீங்கள் கேட்டுருங்க. ஸோ நம்ம பிள்ளைங்களை சரியாக வச்சுக்கக்கூடிய பொறுப்பு நமக்குள்ளது. வேற என்ன செய்யலாம், நான் என்ன செய்யலாம் நாட்டுக்கு யோசனை பண்ணுங்க. இந்த இயற்கை காப்பாற்றுறது நம்முடைய பொறுப்பு. வீட்டில் தண்ணி வேஸ்ட் பண்ணாதே, சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதே, இஷ்டத்துக்கு போடாதே, இதுவும் நம்ம சொல்லணும். இது செலவு குறை, சேலை எத்தனை வச்சுருக்குறோம், கம்மியாக சேலை வச்சுக்கிடுவோம். சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். பார்த்தா கேட்டால், யாராவது கேட்டால் எத்தனை சேலை இருக்குது, இப்போ எத்தனை, என்கிட்ட ஒரு 10-15 இருக்கும் சேலை, அவ்வளவுதான். அப்படி அவ்வளவுதானா, அவ்வளவுதானா, உங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. 15 சேலையிலே வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு மகான் மணி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பரிசே கொடுப்பாங்க. அதனால் சிம்பிள். இன்னைக்கு நூய்சன்ஸ், இன்னைக்கு நிறைய வேஸ்ட்டு, நிறைய பிளாஸ்டிக்கு விட பிரச்சனையாக இருக்கிறது இன்னைக்கு ட்ரெஸ்ஸு, துணி.
துணி தான் அது என்ன பண்ணுறது தெரியாமல் அது கிடக்குது. அதை எரிக்கவும் முடியல, தூக்கி போடவும் முடியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எப்படி நம்ம இது குறைக்கணும், எப்படி வேஸ்ட்டு குறைக்கணும், இது நம்ம சிந்திக்கலாம். பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு 4 கதை சொல்லி கொடுக்கலாம், பாட்டு சொல்லி கொடுக்கலாம், ஸ்லோகம் சொல்லி கொடுக்கலாம். நான் ஒவ்வொரு நாளும் நான் ஏதாவது அரை மணி நேரம், 1 மணி நேரம் மக்களுக்காக, குழந்தைகளுக்காக, நாட்டுக்காக செலவு பண்ணியிருக்கிறேங்க செக் பண்ணுங்க. ஒரு கேலண்டர் போட்டுக்கோங்க, ஒரு டைரி போட்டுக்கோங்க. ஒரு இந்த டிசம்பர் மாதம், இந்த மார்கழி மாதம் இன்றைக்கி தொடங்கிருச்சு. இந்த மார்கழியிலிருந்த தினமும் நான் 1 மணி நேரம் கொடுத்துருக்கிறேனா, நாட்டுக்காக ஏதாவது வேலை செஞ்சுருக்கிறேனா, டிக் போடுங்க. ஒன்றுமே பண்ண முடியலையா, நல்ல புஸ்தகங்களை படியுங்க, பிரார்த்தனை பண்ணாங்க, ஒரு ஜபம் பண்ணாங்க. யாரையும் பார்க்க முடியல, யாருக்கும் சொல்லவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொன்னால் ஒரு ஜபம் பண்ணாங்க, பகவத்கீதை ஒரு 2 ஸ்லோகங்களை படியுங்க, ஒரு நல்ல 4 கதைகளை படியுங்க, அப்புறம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பகவானே, என்னுடைய நாடு நல்லா இருக்கணும், என்னுடைய நாடு நல்லா இருக்கணும், என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய சகோதரிகள் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சர்வே பவந்து சுகினஹா அப்படி சொல்லிட்டு பிரார்த்தனையாவது பண்ணுங்க. இப்படி பண்ணிட்டு உங்களுடைய பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக சக்தி உண்டு, பலன் உண்டு. அதனால் எல்லாரும் நம்ம சேர்ந்து முயற்சி பண்ணோம்னா யாரையும் சும்மா தூங்க விடாதீங்க, மத்தியானம் எல்லாம் தூங்க விடாதீங்க, சும்மா டிவி பார்க்க விடாதீங்க. பக்கத்து வீட்டை ஏமா இப்போ டிவி பார்க்குற, இங்கே வா, இந்த வேலை பாரு. அவங்க இப்போ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, சும்மா இருக்க விடாதீங்க யாரையும். ஃபோன் பண்ணியாட்டாவது இன்றைக்கி என்ன வேலை பார்த்தேன், நாட்டுக்காக என்ன வேலை பார்த்தேன் கேளுங்க. இது ஃபோனை வந்தாலே பயப்படணும். இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நான் ஏதாவது செஞ்சுட்டு தான் இவங்களுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனும் எடுக்க மாட்டாங்க, பரவாயில்லை. அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு டெரராக இருக்கணும். நம்ம நாட்டிலேயே ஒரு டெரராக இருக்கணும். நம்ம இருந்தால், இவங்க இருந்தால் நம்ம சும்மா விட மாட்டாங்க என்னும் ஒரு பாவனை வர்ற மாதிரி நம்ம விஷயங்களை மாற்றிக்கோங்க, நம்முடைய சிந்தனைகளை மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக எத்தனை பேர், 1000 பேர் இருக்கீங்க. சுவாமிஜி கேட்டது 2 மடங்கு இருக்கீங்க, இல்லை 10 மடங்கு இருக்கீங்க. பண்ண முடியாதா என்ன? பார்த்துருவோம், என்னன்னு பார்த்துருவோம். எஸ், பண்ணிடலாமா இல்லையா? Very good. அதனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நாடு திரும்பவும் அதோடைய உச்ச நிலையில் ஜெகத்குருவாக பண்ணுறதுக்கு நம்முடைய பங்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த சாப்பாடில் உப்பு போட்டால் உப்பு அதோடைய பார்க்க முடியுமா என்ன? சாப்பாடில் சாம்பாரில் உப்பு பார்க்க முடியுமா என்ன? பார்க்க முடியாது. அந்த மாதிரி நம்முடைய உப்பு போல் நம்ம வாழ்ந்து நாடை உயர்த்துவோம். நம்முடைய காரியத்தை நம்ம நன்றாக செய்வோம். அதுக்கு எல்லா வல்ல இறைவன் நமக்கு சக்தி கொடுக்கட்டும் என்று பிரார்த்தனை பண்ணி நிறைவு செய்கிறேன். நமஸ்காரம்.